நெல்லை மாநகர் மாவட்ட அ.தி.மு.க. இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை ஆலோசனைக் கூட்டம் வண்ணார்பேட்டையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநகர் மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜா தலைமை தாங்கினார். அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவன், மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் RP Adithan, MGR இளைஞரணி துணை செயலாளர் ஹரிஹர சிவசங்கர், சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் மகபூப்ஜான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநகர் மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் கார்த்திக் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் பரமசிவம் பேசினார். இதில் மாவட்ட அவைத்தலைவர் பரணி சங்கரலிங்கம், மாவட்ட ஜெயலலிதா பேரவை செயலாளர் ஜெரால்ட், மாணவரணி செயலாளர் முத்துப்பாண்டி, மாணவரணி தலைவர் விக்னேஷ், விவசாய பிரிவு செயலாளர் காளிமுருகன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல தலைவர் வக்கீல் அன்பு அங்கப்பன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் சம்சு சுல்தான், பகுதி செயலாளர்கள் சிந்துமுருகன், சண்முககுமார், காந்தி வெங்கடாச்சலம், திருத்து சின்னத்துறை, ஒன்றிய செயலாளர் துறையூர் சேகர், தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் கமலேஷ் பாண்டியன் மற்றும் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.